vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தின்ற 3 சக்திகளை இணைச்சு நாம கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரி திருநாளில் நம்மளுடைய பிரணவ மந்திரத்தில் நிறைய அந்த கொலு கான்டெஸ்ட் விஷயமா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் தீம் பேஸ்டில் எல்லோருக்கும் ஆச்சரியம் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய தீமை தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி நேயர்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கும் எல்லோருமே உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு கொலு இருக்கிற வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். cosmic கொலு அது என்னங்கிறத உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சார் வணக்கம், நமஸ்காரம்.
நமஸ்காரம். எங்காத்து கொலுவுக்கு, குகை கோயில் கொலுவுக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து நேயர்களும் இந்த கொலுவினுடைய சக்தியை பெற்று ஆனந்தமாக வாழணும்னு எல்லாம் வல்ல மகாமாயி சர்வாத்ம ரட்சிகை வேண்டிக் கொள்கிறேன்.
சார் வணக்கம்.
நமஸ்காரம்.
முதல்ல நீங்கள் பிரணவ மந்திரத்தில் உங்களுடைய கொலு பற்றின போஸ்ட் போடும் பொழுது இதில் என்ன வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்தோம். ஆனால் இங்கே வந்தால் ஒரு பிரம்மாண்டத்தை நாங்கள் எங்களால் பார்க்க முடியுது. cosmic கொலு அப்படிங்கிற ஒரு புது கான்செப்ட். ஃபர்ஸ்ட் நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கொலு பண்ணுறீங்க, ப்ளஸ் இந்த cosmic கொலு எஃபெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு எங்கிருந்து வந்தது?
நல்ல கேள்வி. நான் சின்ன வயசில் இருக்கும்பொழுது எனக்கு எங்கள் அப்பா வந்து மிலிட்ரியில் சிக்னல்ஸில் வேலை பண்ணியிருந்ததால் அவரை வருஷத்துக்கு ஒரு மாதம்தான் பார்ப்பேன். அப்போது அந்த சின்ன வயசுலேயே 9 வயசு அப்போ எனக்கு என்ன தோணுன்னா, நான் தான் எங்கள் அம்மாவை பாதுகாக்கிறேன் அப்படின்ற மாதிரி எண்ணம் எனக்கு அப்பயே தோணுச்சு. நான் அம்மாவை பார்த்துக்கணுன்னா என்னை யார் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு டெய்லி பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், என்னென்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலெல்லாம் போய் கடவுளை ரொம்ப நம்பிக்கையோடு பார்க்கும்போது எனக்கு சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்படி கடவுள் மகிழ்ச்சியை தராரோ நம்மளும் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் மகிழ்ச்சியை தரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததால் என்னுடைய ஃபஸ்ட்டு எண்ணம் சிகரெட்டுக்குள்ளே இருக்கிற, அந்த காலத்துலாம் சிகரெட்டுக்குள்ளே ஒரு ஜிகினா பேப்பர் இருக்கும். அந்த ஜிகினா பேப்பரெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுருப்பேன். அது ரொம்ப காஸ்ட்லி மாதிரி என்ற எண்ணத்தில் எடுத்துன்னு வந்து வச்சுருப்பேன். அது அலுமினியம் ஃபாயில் தான் இப்போ தெரிஞ்சுது. அந்த ஜிகினா பேப்பரை பார்த்துட்டு பல பேர் இது என்ன வெள்ளியாக வச்சுருக்கீங்க, அதுவாக வச்சுருக்கீங்கன்னு கேட்கும்பொழுது ஒரு சாதாரண சக்தியாக மாறுன்ற எண்ணம் எனக்கு அன்னிலேருந்து வர ஆரம்பிச்சது. அதுலேருந்து என் பார்வையே இந்த உலகத்தை பற்றி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள்லேருந்து உருவாக ஆரம்பிச்சது.
அருமை. இப்ப இந்த கொலு அப்படின்னு கான்செப்ட் பார்க்கும்போது நம்ம இங்கிருந்து பார்க்குறோம். இந்த பபிள்ஸ் வந்து இந்த காலத்துல குழந்தைங்க அந்த தண்ணி ஊத்தி விளையாடுறாங்க. இதை பத்தி ஒரு விஷயம் சொல்லுங்க. அதுக்கப்புறமா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பாதம், அதுல இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம்.
நல்லது. நீங்கள் இந்த பபிள்ஸு நான் சொல்லும்போது உங்களுக்கு அது மேலே ஒரு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஒரு பபிள்ஸ் தெரியும்.
ஆமா,
அது ஒன்றும் இல்லை, இந்த பிரபஞ்சம் ஒரு நெருப்பு கோலமாக இருந்து வெடித்து சிதறி பல பிளானட்டுகளாக ஆயிடுத்து அதில் நம்மளுடைய பூமி மட்டும்தான் உயிரினங்கள் வாழக்கூடிய அளவுக்கு சக்தியாக மாறித்து அப்படின்ற காட்டக்கூடியது. அதாவது நெருப்புலேருந்து தான் வாட்டரே வந்திருக்கு அப்படின்றது இந்த பிரபஞ்ச தத்துவம்.
நிச்சயமா. அதுக்கப்புறம் வந்து அந்த பாதம் எங்களால பார்க்க முடியுது, அந்த ராமர் பாதம். அதுக்கப்புறமா ஒரு குழந்தை பாதம், அதுக்கு மேல ஒரு பாதம். இது வித்தியாசமா இருக்கு, பார்க்கவே முடியாத ஒரு விஷயம்.
ஆமாம், ரொம்ப நீங்கள் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்த்துருக்கீங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் குரு என்பவர் வாழ்க்கைக்கு வழிகாட்டுறவர். யார் வேணா இருக்கலாம். அது எந்த பாபாவாக இருக்கலாம், ஆச்சாரியனாக இருக்கலாம், சங்கராச்சாரியர் யார் வேணா இருக்கலாம். இப்படி பெரியவங்களுடைய பாதத்தை வைக்கும்பொழுது அவங்க வாழ்க்கையை மற்றவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தில் வாழ்ந்ததால் அவங்களுடைய சக்தி நம்ம சரணாகதி நிலையில் பார்க்கும்போது நமக்கு ஒளி விளக்கா ஒரு நல்ல பாதையை காட்டும் அப்படின்ற காரணத்தை வைத்து நான் அங்கே வச்சுருக்கேன்.
அருமை. இதோட கண்டினியூட்டியில பார்த்தோம்னா ஒரு குகை மாதிரி அமைச்சிருக்கீங்க. உள்ள ஒரு காளியினுடைய ஒரு போட்டோ இருக்கு, அதுல தண்ணி வர மாதிரி. இதோட தாத்பரியம் என்ன? எதனால இது இங்க சென்டர்ல பண்ணணும்னு தோணுச்சு?
Very good. இப்போ நம்ம நெருப்பு பார்த்தோம், நம்ம அழகான விளக்கை வச்சு பூஜை பண்ணோம். நீங்கள் அதுக்கப்புறம் பாதத்தை பார்த்தீங்க. அதுக்கு முன்னாடி இந்த பெட்டியில் அதிரகசிய பிராண வித்யான்னு போட்டிருக்கு.
ஒரு ஆமாம்.
பிரபஞ்சத்தின் ஞானம், வாழ்க்கை ஞானம் அதுக்குள்ளே இருக்குது. அது ஒன்றும் இல்லை, அதில் யானை நிறைய குட்டிகள் அழகாக காட்டில் விளையாடின்னு இருக்கு. இயற்கையோடு இருக்கிற யானை மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம மனம் இயற்கைக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்கிறதால நம்மளும் அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த கொலுவின் நோக்கமே நமது இயற்கை நிலைக்கு சென்று வாழ்க்கையில் என்றுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த குகை அமைக்கப்பட்டிருக்கு. அந்த குகைக்குள்ளே போகும்பொழுது, இந்த எண்ணத்தோடு நம்ம போகும்பொழுது நமக்கு தெரியாமலே அங்கே எரிகிற நெருப்பானது நமது கர்மாக்களை எரித்து விடுகிறது.
அந்த பக்கம் ஜலம் கலர் கலராக கொட்டுறது பார்த்தீங்களா, அது தேவலோகத்துலேருந்து அமிர்தம் நம்ம மேலே கொட்டின உடனே நம்ம ஒரே பிரைட் அண்ட் பியூட்டிஃபுல்லாக மாறிடுறோம். உடனே நமக்கு அந்த மகாமேருவை கட்டி பிடிச்சின்னு சரணாகதி நிலையில் இருக்கும்போது அப்படியே மேலே ஏறச்சு அந்த மகாமாயி இங்கே பார்த்துருப்பீங்க, அப்படியே குழந்தை மாதிரி இருக்குது. அந்த குழந்தை வேற யாரும் இல்லை, நீங்கள் அந்த நிலையில் போன உடனே நீங்களே அந்த ஆனந்த குழந்தையாக மாறிட்டீங்க. அந்த அம்பாள் ஆனந்த தாயாக மாறிட்டா. அதால் இங்கே வரவங்க எல்லாம் குழந்தையாக மாறி அப்பேற்பட்ட தாயின் முன்னால் ஆனந்தமாக வாழணும்னு இந்த குகைக்குள்ளே போய் நம்ம இந்த வாழ்க்கையை பார்க்கிறோம்.
பின்னாடி பாத்தீங்கன்னா 3 விதமான பெயிண்டிங் மாதிரி எங்களுக்கு தெரியுது. இது துணியில பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கு. இது யார் ஃபர்ஸ்ட் பண்ணா, அந்த 3 பெயிண்டிங் உடைய விளக்கம், தாத்பரியம்?
ஆமாம், நீங்கள் கேள்வி கேட்கும்போது அந்த ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க, ஆதாரம், ஆதாரமே உங்கள் பின்னாடி தான் நிற்கிறது. இந்த அம்பாள் வந்து ஒரு ஓமத்தில் வந்ததால் தெரியாமலே மனசுக்குள்ளே வந்து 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 கனவுல வந்து வந்து ஏதோ படம் போட்டு என்ன என்னன்னு பார்த்தா, நீ குழந்தடா, முதல்ல நான் நினச்சது என்னை மட்டும்தான் குழந்தையா வச்சுன்னு இருக்கா அப்படின்னு நினைச்ச பொழுது எனக்கு தெரியாமலே அது ஒரு ஈகோவோ அப்படின்னு தோண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, அத்தனை பேரையும் குழந்தையாக்குற வேலையை எனக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு நினைக்கும் பொழுது அவ சக்திசாலியாக அங்கே காமிக்கிறா. இவ மகாமாயி சர்வ ஆத்ம ரட்சகி, அவ மகாமாயி விஸ்வரூபிணி, சக்தி கொடுக்குறா. அவ பக்கத்தில் அஷ்ட ஐஸ்வர்ய சர்வமங்கல சௌபாகிய ஆரோக்கிய ஆனந்த வித்யாலட்சுமி அந்த குழந்தைக்கு வாழ்க்கையில வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டா. இப்படி இந்த குகை கோயிலில் வரவங்களுடைய அனைவருக்குமே குழந்தையாக மாறி வாழ்க்கையில் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி படைத்தவளா என் கனவுல வந்து நானே படமாக வரைஞ்சி இப்போ அந்த சக்தியை வரவங்களுக்கு எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கிறதால அவ என்ன ஆனந்தமாக டெய்லி பார்க்கறத உணர்ந்தேன்.
அருமை. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது ஒரு நார்மலான கொலு. இந்த வீட்டினுடைய ஸ்பெஷல் காஸ்மிக் கொலு அப்படிங்கிற அந்த குகைக்குள்ள நம்ம போலாமா? போலாமா சார்? ரெடியா?
நிச்சயமாக நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் ரொம்ப ரெடியாக இருக்க வேண்டியது, நீங்கள் பறக்க கூட பறக்கலாம், அந்த அளவுக்கு அது அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக வாங்க, குகை காஸ்மிக் கொலுக்குள்ள போகலாம்.
வாங்க, நம்ம இப்போது அதிரகசிய காஸ்மிக் கேவ் டெம்பிளுக்குள்ளே போக போகிறோம். கொஞ்சம் பார்த்து வாங்க, முடிஞ்சு வாங்க, ஏன்னா இங்கே ஆலமரம் பாம்புலாம் கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் உள்ளே வரும்போது அன்பு உடைய நெருப்புக்குள்ளே இருக்கிற அன்பு மாதிரி பார்த்தீங்க இல்லையா, அது நெருப்பு இல்லை, சக்தி வாய்ந்த உண்மையான அன்பு. அப்படிப்பட்ட அன்பை நேசிப்பவர்கள் உண்மையை உணர்வார்கள் அப்படின்ற காட்டுறதுக்காக அதில் வந்திருக்கோம். எப்படி அப்படி சக்திசாலிகளாக மாறுவார்கள்னா, நம்முடைய பாரதிய கலாச்சாரம் அங்கே பார்த்தீங்கன்னா பகவத்கீதை, தேவியுடையது, நாராயணியம், சிவபுராணம்னு நிறையா இருக்குது. நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு வாழ்பவர்கள் நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜலம் தலையிலேருந்து கொட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அது ஒன்றும் இல்லை, நல்ல விஷயங்களை தேடுறவங்களுடைய மைண்டு ஆட்டோமேட்டிக்காக கிளென்ஸ் ஆகி அங்கே மகாவிஷ்ணுவே ஒரு குழந்தைய வச்சிருக்க மாதிரி பார்த்தீங்களே, அது வேறு யாரும் இல்லை, நம்ம தான். ஸோ அப்படி வாழறவங்களுடைய வாழ்க்கை அங்கே சீனிவாசருடைய கல்யாணம் மாதிரி அவங்க வாழ்க்கையே ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இப்போ உள்ள அந்த குழந்தை மாதிரி வரும்.
ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது அடுத்தது எங்களை கண்ணில் பறிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, அதாவது ஒரே இடத்துல இத்தனை விதமான சாலி கிராமத்தை நாங்க பார்க்க முடியுமா, இவ்வளோ விதமான கிறிஸ்டல்ஸை பார்க்க முடியுமான்னு ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு நீங்க இதை சேகரிச்சிருக்கீங்க. இதை எத்தனை ஆண்டுகளா நீங்க வந்து சேகரிக்கிறீங்க? இதுல இருக்கக்கூடிய சாலி கிராமங்கள்லாம் என்ன?
ரொம்ப தெய்வீகமான இந்த சக்தியை பற்றி கேட்டிருக்கீங்க. நான் சின்ன வயசில் குழந்தையா இருக்கும்போது ஒவ்வொரு கோயில்லையும் என்னன்னு கேட்டால் சாலகிராமக்கல் சாலகிராமக்கல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பா வந்து ஒரு சின்ன சாலகிராமத்தை வச்சு துருண்டு தான் இருக்கும். அதை வச்சு பூஜை பண்ணுறதுக்கு சாலகிராமம் இது ரொம்ப இது பாதுகாப்பாக வச்சுக்கணும், தப்பாக அப்படிலாம் சொல்லும்பொழுது திருண்டு கல்லுக்கு இவ்வளோ சக்தியான்ற எண்ணம் போச்சு. அப்போ ஃபஸ்ட்டு டைம் நான் வேலைக்கு போகும்போது ஆரம்பித்தது ரிஷிகேஷில் போகும்போது அந்த சாலகிராமத்தை பற்றி கேட்டேன். அப்போது ஒரு சாலகிராமம் கொடுத்து இது சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு பாதியாக இருக்கிற ஒரு சாலகிராமத்தை கொடுத்தாங்க. அதை கையில் எடுத்து நான் பார்க்கும்போது சக்கரத்தாழ்வாரே வந்திருக்கார் அப்படின்னு தோண சக்கரத்தாழ்வாரை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம்தான் தெரிஞ்சுது இது அதிபராக்கிரம சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு தடவை நான் அந்த நார்த்து பக்கம் போகும்போதெல்லாம், பீகார், நேபாள் இது மாதிரி போகும்போதெல்லாம் ஒவ்வொரு சாலகிராமமாக எடுத்துன்னு வந்திருக்கேன்.
அது எல்லாம் வித்தியாசமா இருக்கே சார். இப்போ அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள் சொன்னீங்க.
ஆமாம், இப்போது இந்த தசாவதார விக்கிரகத்தையும் நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க இல்லையா?
அது என்னெல்லாம் பெயர்கள் நேர்கள்? ஆமா ஆமா
அந்த தசாவதார விக்கிரகத்தை காரணம் என்னன்னா, அந்த சாலகிராமம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தெய்வத்தை காட்டுற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வாமன அவதாரம், அதை பாருங்க, அது வாமன அவதாரம், அது சக்கரத்தாழ்வார், அது வந்து நரசிம்ம அவதாரம். அந்த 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 எண்டில் ரவுண்டு மட்டும் தெரியுது பார்த்தீங்களா?
ஆமா.
அது வந்து பரசுராம அவதாரம். அது மாதிரி ஒவ்வொரு லக்ஷ்மி நாராயண சக்கரத்தாழ்வார் வந்து பக்கத்திலே இருக்கிறது வந்து லக்ஷ்மி நாராயணர். மேலேருந்து ஒரு பிரபஞ்சம், கீழேந்து ஒரு பிரபஞ்சம் எப்படி பேலன்சிங்காக இருக்கோ அப்படி சக்தி வாய்ந்த அந்த லக்ஷ்மி நாராயணர்து. இப்படி இந்த சால கிராமத்தை நாம் பூஜிக்கும் போது நமக்கே தெரியாமல் நம்ம இயற்கைக்குள்ளே போய் பிரபஞ்சத்துக்குள்ளே போய் இந்த வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு காட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
அருமை. ஏன்னா நம்ம சிலை வடிவத்துல பார்த்திருப்போம். ஆனா ஒரு சால கிராம கல்லுக்குள்ளேயே வந்து அந்த சிலைகள் உருவாரத்துக்கே இதுதான் காரணம் அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கலெக்ஷனா வச்சிருக்கீங்க.
ஆமாம்
அடுத்த கிறிஸ்டல்ஸ்னு பாத்தீங்கன்னா இன்னி காலகட்டத்துல இந்த கிறிஸ்டல்ஸுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. ஆனா இவ்வளவு ஈஸியா நீங்க இவ்வளவு விதமான கிறிஸ்டல்ஸை நீங்க சேகரிச்சு அதை பல வருஷமா பாதுகாத்துட்டு வரீங்க. அது என்னங்கிறத ஒரு
ஆமாம், நீங்கள் இந்த கேள்வி கேட்டீங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் என்னை கேட்கும்போது அப்போ தான் எனக்கு தோணித்து, இதெல்லாம் நானே வச்சு அந்த எனர்ஜி எனக்கு வேலை செய்யாது. இதை 4 பேருக்கு சக்தியாக கொடுத்தாதான் வேலை செய்யும், அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் நான் குழந்த மாதிரி தான் ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் சொன்ன அந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் லைட் அடித்தா அவ்வளோ சக்தி கொடுக்கும். இதெல்லாம் நம்ம உடம்பெல்லாம் கிளென்ஸ் பண்ணுற கிறிஸ்டல். இந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாம் 10,000, 20,000, 30,000 வருஷமாக பூமியில் பல ப்ரெஷர், டெம்பரேச்சர், ஃப்ரீசிங் எல்லாத்தையும் மாறி உருவாகிறதால அது பழைய காலத்தில் இருக்கிற தேவர்கள், முனிவர்களுடைய சக்தி கூட அதுக்குள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம்.
ஆமா. கண்டிப்பா. அதற்கு கீழே ஒரு ரோ அமைச்சிருக்கீங்க. விதவிதமான கல், ஒரு வைரம் ஜொலிச்சா நமக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இன்னைக்கு அதுக்கு பலவிதமான பெயர்கள் சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி சேகரிச்சீங்க? அதே மாதிரி கடலுக்குள்ள இருக்கிற அந்த சிப்பி அப்படியே கொண்டு வந்து ரியல் சிப்பி முத்து அதுக்குள்ள இருக்கு, அதையும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாமானிய பண்ணக்கூடிய ஒரு சேகரிப்பான்னு கேட்டா எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்க இது வரைக்கும் பார்க்கல.
நான் இதெல்லாம் எடுத்துன்னு வரும்போது எனக்கும் மகிமை தெரியாது, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் மகிமை தெரியாது. 35 கேஜி வெயிட்டை ஏதோ ஒரு குகையிலேருந்து தூக்கின்னு வரேன். எதுக்கு தூக்கின்னு வந்தேனே தெரியல, அப்படியே வச்சுட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது இவெல்லாம் சக்தியின் சுரூபங்கள். அதாவது சிவன் சொன்னால் லிங்கம், விஷ்ணுன்னு சொன்னால் சாலகிராமம் மாதிரி, சக்தின்னு சொன்னால் இந்த கிறிஸ்டல் கிளஸ்டர்ஸ் பல லட்ச வருஷமாக உருவாகக்கூடிய பியூரிட்டி பியூரிட்டி பியூரிட்டின்னு ஜொலிக்கக்கூடிய சக்தியாக இருக்குது. அதால தான் பெண்மையை ஏன் மதிக்கணும் அப்படின்னா, அவங்கக்கிட்ட பல பல வழிகளை பொறுத்து கொண்டு பல அதாவது பேஷன்ஸுன்றது சாதாரண வேடு. அப்படி நம்பிக்கையோடு இருப்பதால் தான் சக்தின்னு நம்ம அம்பால கும்பிடுறோம். அந்த மாதிரி இந்த சக்திகள் நமக்கு என்ன சொல்றதுன்னா, வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும், அதாவது பாலா, கன்னியாகுமரி, சுமங்கலின்னு அத்தனை பேரையும் ஒரு சக்தியாக பார்க்க ஆரம்பித்தா அவங்க கிரியேட் பண்ணுறது அனைத்தையும் தெய்வம் போல ஒரு சக்தியாக மாறும் அப்படின்றத காட்டுறதா இது அமைஞ்சிருக்கு.
அருமை. இந்த முத்து, அதாவது உண்மையிலேயே அந்த சிப்பி இருக்கு, அதுக்குள்ள இந்த முத்து ஆல்ரெடி குடஞ்சு எடுத்திருக்காங்க. அது முடியாத ஒரு முத்துக்களை எங்களால பார்க்க முடியுது. பக்கத்திலேயே பல விதமான மூலிகைகள். இன்னைக்கு கூட இந்த மாதிரி மூலிகைகள் கிடைக்குமா அவ்வளவு ஈஸியான்னு பாத்தீங்கன்னா இல்ல. இதெல்லாம் சேகரிச்சு பல வருஷமா அதை இன்னும் பாதுகாத்துட்டு வரீங்க. இதனுடைய ஒரு விளக்கம்.
ஆமாம், நீங்கள் நிறையா இருக்குது, வலம்புரி சங்கெல்லாம் இருக்குது, அனுமான் சங்கு, என்னென்னமோ பெரிய பெரிய சங்கு இதெல்லாம். இப்போ நான் ஒரு சங்கை
சங்கல இத்தனை விதம் கடைகளை தாண்டி பார்க்க முடியுமானா உங்க வீடுதான்.
இப்போ நான் ஒரு சங்கு எடுத்து ஊதி காட்டணுன்னா கூட ஊதி காட்டிடுவேன்.
காட்டுங்க சார். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ பாருங்க, அதனுடைய சக்தியை பாருங்க.
அதாவது சங்கு ஊதுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு பிரீதிங் எக்ஸசைஸ் அப்படிங்கறத நம்ம பண்ணி இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு பிரீத்தை புடிச்சு வச்சு நீங்க சங்கு ஊதி காட்டுனது
அது காரணம் இதை பார்க்குற, அதாவது உங்கள் சேனலை பார்க்கக்கூடிய லட்சக்கணக்கானவருக்கு சக்தி போகணும்னு நினைக்கிறதால தெரியாமலே கூட எனக்கு சக்தி அந்த ஊத வச்சிருக்கலாம் அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த மூலிகைகள் சொன்னீங்க இல்லையா, இந்த மூலிகைகள்ன்றது நம்ம கடலுக்கு அடியில் இருக்கிற சங்கெல்லாம் பார்த்தோம், பூமிக்கு அடியில் இருக்கிற கிறிஸ்டல் கிளஸ்டரை பார்த்தோம், ஆறுல கிடைக்கிற இந்த சால கிராமத்தை பார்த்தோம், நர்மதா ஆறுல கிடைக்கிற லிங்கத்தை பார்த்தோம்.
அருமை. ஆமா.
இதெல்லாம் பூமிக்கு மேலே வளர்ந்த செடி கொடி மரங்கள்லேருந்து கிடைச்ச தண்டு விதை இவைகள்லாம் இது இருக்கு. இதெல்லாம் எனக்கு ஒரு 30 வருஷமா இருக்கு, ஒண்ணுமே உளுத்து போல.
கண்டிப்பாக மூலிகைகளுக்கு எப்பவுமே அந்த சக்தி உண்டு.
அப்போ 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 கடவுள் என்ன சொல்றாருன்னா, ஒரு அறிவு செடி கொடிக்குள்ள இவ்வளோ சக்தியை நான் கொடுத்துருக்கேன்னா 6 அறிவு உனக்குள்ள எவ்வளோ சக்தி கொடுத்துருப்பேன் அப்படின்னு யோசிக்க சொல்றார். நீங்க இந்த இடத்துல வந்துட்டோம்னா நம்மளுடைய சக்தி நிச்சயமா அப்படியே எல்லாருக்கும் ஒரு ஆனந்தத்தை கொடுக்குற அளவுக்கு பிரதிபலிக்கும் அப்படின்றது இது காட்டுதுமா.
அருமை. இதை தாண்டி அடுத்து பின்னாடி கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா லிங்க வடிவுல நிறைய கிறிஸ்டல்ஸ் இருக்கு. அது சைஸ் வாரியாவும் சொல்லலாம். அப்படியே கண்ணு ஜொலிக்குது. இதெல்லாம் எங்க இருந்து கலெக்ட் பண்ணீங்க? இதனுடைய தாத்பரியம் என்ன?
கலெக்ட் பண்ணீங்கன்றதுக்கு நான் சொன்ன அதே ஆன்சர் தான், எனக்கே தெரியல குழந்தை மாதிரி. இந்த வெள்ளை லிங்கம் இருக்கு.
ஆமா.
இது வந்து நான் ராமேஸ்வரத்தில் 1985 போகும்போது ஒரு வயசான கேள்வி தான் சொல்லணும், ஏன்னா 90 வயசு இருக்குன்னா அவள் இதை கொண்டு வந்தா நான் நினச்சேன் தர்மாக்கோலில் கொடுக்குறா போல் இருக்குன்னு சொல்லிட்டு, இந்தப்பா வச்சுக்கப்பா அப்படின்னா என்ன சும்மா கொடுக்குறா போல் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி கையை காமிச்சேன். அவள் கையில் கொடுத்த உடனே அப்படியே கீழே இறங்கிடுது. ஏன்னா அதனுடைய வெயிட்டு 25 kg.
அப்பா.
அப்புறம் அந்த அப்படியே சுதாரிச்சுட்டு அப்படியே எழுந்து இதை எப்படி இந்த கேள்வி எடுத்தான்னு திரும்பி பார்த்தேன், அந்த கேள்வியே காணும். ஸோ நான் கேள்வி கேள்வின்னு சொல்லக்கூடாது, பெரியவங்கன்னு தான் சொல்லணும். நான் ஏன் கேள்வின்னு சொல்கிறேன்னா, நான் அன்னைக்கு இருந்த நாலேஜு அதே கொண்டு வரேன். அப்படி அந்த லிங்கம் வந்ததுக்கப்புறம் பெரியவங்களை அந்த அந்த வயசான லேடிஸை பார்க்கும்போது தாய், பிரபஞ்சத்தாய், அதாவது மகா மாத்திரையை அமுச்சு தான் வந்திருக்கா, அது மகா மாத்திரையே தான் வந்திருக்கா அப்படின்னு யாரை பார்த்தாலும் நம்ம உயர்ந்த எண்ணத்தில் பார்த்தோம்னா அவங்க நமக்கு சக்தி கொடுப்பாங்கன்னு அந்த லிங்கம் எனக்கு வந்ததுக்கப்புறம் கிடைச்சது.
கண்டிப்பாக. இது அப்படியே கடந்து வரும்போது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ருத்ராட்சங்கள் நிறைய பார்க்க முடியுது. ப்ரெஷியஸ் ஜெம்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய பெரிய ஸ்டோன்ஸ், ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் பார்க்க முடியுது. சங்கு, இதுல இந்த கோமதி சிறிய சைஸ் கோமதி சக்கரத்திலேருந்து பெரிய சைஸ் கோமதி சக்கரம், சங்கு, அதே மாதிரி அந்த நத்தை ஓடு, அதே மாதிரி அந்த டாக்டர் சிம்பிள் குறிக்கக்கூடியதே வந்து அது டிஎன்ஏவே சொல்லக்கூடியதுன்னு இப்படி, அதாவது இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து ரியல்.
ஆமாம், டிஎன்ஏ நம்ம உடம்புல இருக்கிற டிஎன்ஏ.
ஏன்னா மல்டி கலர்ஸ் தெரியும்னு சொல்லுவாங்க, உண்மையா இருக்கிறது. இன்னைக்கு இவ்வளோ ஒரு விலை உயர்ந்த விஷயங்களை நீங்க இத்தனை வருஷமா கலெக்ட் பண்ணிருக்கீங்க. இதனுடைய விஷயங்கள்லாம் என்னன்னு சொல்லுங்க.
கரெக்ட். நான் வந்து சாதாரணமான முறையில தான் ஒவ்வொன்றுத்தையுமே கலெக்ட் பண்ணி இருந்திருக்கேன்.
நிச்சயமா.
ஆனால் அது அசாதாரணமானது இப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. அதே மாதிரி கடவுள் இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, பூமிக்குள்ளே இவ்வளோ சக்தி நான் கொடுத்துருக்கேனே, ஒரு சாதாரண விஷயத்துக்கெல்லாம் இவ்வளோ சக்தி கொடுத்துருக்கேனே, கல்லுக்கெல்லாம் அவ்வளோ சக்தி கொடுத்துருக்கேனே, அதையெல்லாம் ஜொலிக்க வச்சிருக்கேனே, நீ அதையெல்லாம் பார்த்து ஆனந்தப்படுறீங்களே, ஆறறிவு உள்ள உங்களை நான் என்ன மாதிரிலாம் பார்க்குறேன்னு உங்களுக்கு தெரிய வேணாமா அப்படின்றத காட்டுற மாதிரி இந்த கொலு அமைஞ்சிருக்கு. இந்த கொலு இந்த இந்த குகைக்குள்ளே வந்து இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுன்னா, வெளியில் போகும்போது நமக்கே தெரியாத ஒரு கான்ஃபிடென்ஸு.
ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்கு நமக்குள்ள, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்கிறது.
ஆமாம், நம்மளே ஜொலிக்கிற மாதிரி இருக்குது. ஜொலிக்கிறதுன்னா நம்ம பேசுறது, பழகிறது, நினைக்கிறது எல்லாமே நல்லவங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு சக்தி நம்மக்கிட்ட வந்துடுது. யாரெல்லாம் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அம்பாள் வந்து நல்லது பண்ணுவேன்னு சொல்கிற மாதிரி இந்த அமைப்பு இருக்கிறதால ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். இங்கே நீங்கள் இதை அப்போ பேசும்போது சொன்னீங்க
இந்த ஆமா, இந்த வாட்டர் பபிள்ஸ் இதையும் வந்து இவ்வளோ அழகா கலெக்ட் பண்ணி அதையும் ஒரு கலர்ஃபுல்லான ஒரு விஷயமா மாத்திருக்கீங்க.
இந்த வாட்டர் பபிள்ஸ். ஆமாம், சாதாரணமானது 20-25 ரூபா தான் இருக்கும். நார்மலாக இந்த வாட்டர் பால் சாதாரணம்ன்ட்டு எல்லாருமே பிச்சு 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 குழந்தைங்கெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுரும். இல்லை சாதாரணம்னு யாருமே வச்சுக்க மாட்டாங்க. நான் இதை அசாதாரணம்னு வச்சேன். இப்போ நீங்கள் தேடினா கூட இந்த கலர்லாம் கிடைக்காது.
அருமை அருமை. ஏன்னா பூமிக்குள்ள எவ்வளவு அற்புதங்கள் இருக்குங்கிறத இங்க பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. பூமிக்கு மேல வளரக்கூடிய அந்த மூலிகைகள் வேர்ல இருந்து பூமிக்குள்ள இருக்கக்கூடிய அதி அற்புத சக்திகளை பல வருஷமா சேகரிச்சு வச்சிருக்காரு. இப்படி ஒரு வாய்ப்பு பிரணவ மந்திரத்துக்கு நீங்க கொடுத்ததற்காக உங்களுக்கு எங்களுடைய நன்றி சார்.
நான் ஒன்று சொல்லணும், ஒரு பெரிய விஷயம் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு இன்னொரு பேர் குருஜி சத்ய பிரணவ யோகி.
அப்படியா சார்? சந்தோஷம்.
ஸோ இங்கே தாமரையெல்லாம் பார்க்குறீங்க இல்லையா?
ஆமா, பார்த்தோம்.
தரையில் தாமரை, நீரில் தாமரை பார்த்தீங்க, பாறையில் தாமரை.
ஆமா.
தாமரைன்றது நம்ம தான். நம்ம எந்த மாதிரி சகதியில் இருந்தாலும், கல்லில் இருந்தாலும், கஷ்டத்தில் இருந்தாலும் சூரியனை, அதாவது அம்பாளை மட்டும் நினைக்க ஆரம்பித்தா அப்படியே எல்லாத்தையும் மீறி வெளியில் வந்து அம்பாளை பார்த்து சக்தி ஆகும் அப்படின்றதுக்காக இந்த தாமரைகள் இருக்குது. அதால் சூரியன் பார்க்கு மகிழும் தாமரை போல் இந்த முழு குகையில் அம்பாளை பார்த்த நாம் என்றுமே ஆனந்தமாக இருப்போம். இதை பார்க்கும் அனைத்து நேயர்களும் ஆனந்தமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடம் மகிழ்ச்சியாக விடைபெறுகிறேன்.
விடை பெறலாம்.
நன்றி,
இந்த சந்தர்ப்பத்துல இப்படி ஒரு அழகான கொலுவை நேயர்களுக்கு காட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் பிரணவ மந்திரம் சார்பாக நன்றிகள் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.